Pandian Stores upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இப்பதான் பெரிய பிரச்சனை நடந்து அரசி ஒரு வழியா வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அதுக்குள்ளாட்டி இப்ப அடுத்த கட்டமா அரசினாலே வந்து பாண்டியன் வீட்டுக்கு இன்னொரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. இங்க தங்கமயில் பிரெக்னண்டா இல்ல அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே சரணன் வேற ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருந்தாரு. அதே வேதனையோட கடைக்கு போற சரணனை பார்த்ததுமே பாண்டியனுக்கு என்ன பண்றதுனே புரியல. ஏன்டா சரணன் அழுதுகிட்டே வர, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேக்குறாரு. அதுல எதுவுமே பேசாம சரணன் வந்து அமைதியா நிக்கிறாரு. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தே குழந்தை நல்லபடியா இருக்கா, எதனால அழுகிற, ஏதாவது சொல்றா அப்படி சொல்லி பாண்டியன் வந்து ரொம்பவே பயந்து போய் கேக்குறாரு. அப்பதான் சரவணனுமே வந்துட்டு தங்கமயில் பிரெக்னண்டாலாம் இல்லப்பா, அது ஏதோ ஃபால்ஸ் பிரெக்னன்சி கிட்டாமா, அதனால அதுல தப்பா காமிச்சிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சரவணன் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. சரவணனுக்கு ஆறுதல் சொல்ல முடியாம இங்க பாண்டியன் முழிச்சிட்டு இருக்கிறப்ப வீட்டுல தங்கமயில் தனியாலா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே சேர்ந்து தங்கமயிலுக்கு எவ்வளவுதான் ஆறுதல் சொன்னாலுமே தங்கமயிலால அதை எதையுமே ஏத்துக்கவே முடியல. ஒரு பக்கம் தான் பிரெக்னண்டா இல்லைங்கிற விஷயம் வந்து தங்கமயில ரொம்பவே கஷ்டப்படுத்துறது. இன்னொரு பக்கம் இந்த விஷயத்தை வச்சுதான் வந்து மாமாவோட மனசை மாத்தலாம்னு நினைச்சோம். அவருமே வந்துட்டு குழந்தை பிறக்க போதுங்கிற சந்தோஷத்துல நம்மளை மன்னிச்சு ஏத்துக்கிட்டாரு. இப்போ ஒட்டுமொத்தமா எல்லாமே போயிருச்சு. கண்டிப்பா இதுக்கப்புறம் அவர் நம்ம கிட்ட பேச மாட்டாரு, நம்மளை பத்தின உண்மையை தான் இதுக்கப்புறம் வீட்டுல சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலுக்கு வந்து ரொம்பவே பயம் அதிகமாயிட்டே இருக்கு. அதே மாதிரி தான் சரவணனுமே வந்துட்டு என்னதான் பாண்டியன் வந்து சரவணனுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே தங்கமயில்ட்ட கூப்பிட்டு பேசுறா, தங்கமயில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காமா, வீட்டுல இருக்க எல்லாரும் சொல்றாங்க அப்படி சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணாலுமே சரவணன் பாண்டியன் கிட்ட சரி சரின்னு சொல்லிட்டு சரவணனோட மைண்ட் எல்லாமே வந்துட்டு தங்கமயில் நம்மளை ஏமாத்திருக்கு, அது புரியாம வீட்டுல இருக்க எல்லாருமே தங்கமயில நம்பிக்கிட்டு இருக்காங்க. தங்கமயில் நம்ம வீட்டுக்கு வரணுங்கிறதுக்காக மட்டும்தான் தான் பிரெக்னண்டா இருக்கேன் அப்படி சொல்லி போய் சொல்லிட்டு வந்திருக்கு. ஏற்கனவே போட்ட மாதிரி இதுவுமே தங்கமயிலோட டிராமாவா தான் இருக்கும். இந்த தங்கமயிலோட குடும்பம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து தான் நம்ம குடும்பத்தை ஏமாத்திருக்காங்க. வேற ஏதாவது காரணத்தை சொல்லி வீட்டுக்கு வந்திருந்தா கூட பரவாயில்ல, இப்படி ஒரு பொய்யை சொல்லி தான் வீட்டுக்கு வரணுமா அப்படி சொல்லிட்டு தங்கமயில் ஏற்கனவே சொன்ன பொய்யெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு கண்டிப்பா இதுவுமே பொய்யா தான் இருக்கும்னு சொல்லி சரவணன் நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இத்தனை நாளா பாண்டியன் குடும்பத்துல எப்படியா சேர்ந்துட்டா போதும் அப்படின்னு நினைச்சு தங்கமயில் சொன்ன பொய்யெல்லாம் இன்னைக்கு அவங்களுக்கு எதிராகவே திரும்புற மாதிரி பிரெக்னண்டா இல்லங்கிறது தங்கமயிலுக்கு ஏமாற்றமா இருந்தாலும் உண்மையிலே தங்கமயில் நம்மளை ஏமாத்திருக்கு அப்படி சொல்லி சரவணன் இப்ப நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. தங்கமயிலோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு பாக்கியமே வந்துட்டு நான் வேணுமா தங்கமயில் எங்க வீட்டுக்கு கூட்டு போறேன், ஒரு ரெண்டு மூணு நாள் அங்க இருக்கட்டும், அதுக்கப்புறமா கூப்பிட்டு வரேன் அப்படி சொல்லி சொல்லி பாக்குறாங்க. இருந்துமே தங்கமயிலுக்கே வந்து வீட்டுக்கு போறதுக்கு விருப்பம் இல்ல. இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிட்டோம்னா கண்டிப்பா சரவணன் மாமா நம்மளை கூப்பிடுறதுக்கு வரமாட்டாரு, நம்ம இங்க இருக்கிறதா நல்லது, இங்க இருந்து மறுபடியும் ஒரு மனசை எப்படியா மாத்த பார்க்கணும், அதனால நம்ம வீட்டுக்கு போக வேண்டாம்னு சொல்லி தங்கமயிலுமே முடிவு பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் முத்துவேல் வீட்டுக்கு போற சோனியா வந்துட்டு வழக்கம் போல அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பாண்டியன் வீட்டுல என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படி சொல்லிட்டு தங்கமயில் பிரெக்னன்ட் இல்லாத விஷயத்தை வீட்டுல இருக்க எல்லாருக்கிட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது கேட்டதுமே சக்திவேலுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அந்த பாண்டியன் எவ்வளவு வீரப்பா பேசிட்டு போனா, என் பையனோட கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டிங்கல்ல, என் பையனுக்கு நான் சொன்ன மாதிரி கல்யாணத்தையும் முடிச்சிட்டேன், இப்ப எனக்கு பேர குழந்தையும் வரப்போகுது அப்படி சொல்லிட்டு அவ்வளவு தைரியமா பேசிட்டு போனா ஊர் ஃபுல்லா அவ்வளவு தைரியமா எல்லாத்துக்குமே சொல்லிக்கிட்டு இருந்தான்ல. இதுக்கப்புறம் அவன் எப்படி எல்லாத்தையும் பேச போறாங்கிறத நானும் பாக்குறேன். அவன் சந்தோஷமாவே இருக்கக்கூடாது அப்படி இப்படி சொல்லிட்டு சக்திவேல் வந்து ரொம்பவே அதை நினைச்சு சந்தோஷப்பட்டு இருக்காரு. இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கிறப்ப குமார் வந்துட்டு வீட்டுக்கு வந்ததுல இருந்தே ரொம்பவே சோகமா தான் இருக்காரு. இதை வீட்டுல இருக்க எல்லாருமே நோட் பண்ணிடுறாங்க. சரி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தனாலதான் ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டா இருப்பான் போல, மத்தபடி வேற எதுவுமே இருக்காதுன்னு சொல்லி சக்திவேலுமே நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா குமார் அமைதியா இருக்கிறத பாக்குறப்ப அவர் உண்மையிலேயே அரசி வந்து விரும்பி இருப்பாருன்னு தோணுது. மேபி இதுக்கப்புறம் குமார் வந்து அரசி கிட்ட பேச ட்ரை பண்ணலாம். மறுபடியும் குமார் போய் அரசி கிட்ட பேசினார்னா அரசி எந்த ஒரு பதிலுமே பேசாம அமைதியா இருந்துட்டாங்கன்னா பரவாயில்ல, ஏற்கனவே ஏமாந்த மாதிரி மறுபடியும் குமார் கிட்ட ஏமாந்துட்டாங்கன்னா அது பாண்டியன் தலையில மறுபடியும் ஒரு பெரிய இடியா இருக்கிற மாதிரி ஆயிரும். இந்த குமாரும் அமைதியா இருக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப கண்டிப்பா குமார் வந்து மறுபடியும் அரசி கிட்ட பேச ட்ரை பண்ண போறாரு மாதிரி தான் தெரியுது. அரசி முன்ன ஏமாந்த மாதிரி இந்த வாட்டி ஏமாந்துராம குமார் என்னதான் டிராமா பண்ணாலுமே இதுக்கப்புறமா அது குமாரோட வலையில சிக்கிறாம இந்த பாண்டியன் குடும்பத்துக்கு இதுக்கப்புறமா எந்த ஒரு பிரச்சனையும் கொண்டு வராம இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.